கோவையில் கிரிக்கெட் கால்பந்து விளையாட்டுகளுக்கான எமிரேட்ஸ் டர்ஃபீல்ஸ் மைதானம் கோவை போத்தனூர் திருமறை நகர் பகுதியில் துவங்கப்பட்டது சமீப காலமாக இளைஞர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள பொழுதுபோக்கு இடமாக டர்ஃபீல்ஸ் எனும் உள் விளையாட்டு மைதானங்கள் மாறி வருகின்றன செயற்கை புல்வெளிகள் அமைத்து பகல் மட்டுமல்லாத இரவு நேரங்களிலும் கிரிக்கெட் கால்பந்து போன்ற விளையாட்டுகளை விளையாடும் விதமாக உயர் கோபுர விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ள இந்த மைதானத்தில் விளையாட இளைஞர்கள் சிறுவர்கள் தற்போது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் இந்நிலையில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி செய்வதற்கான அனைத்து வசதிகளும் உள்ளடக்கி கோவை போத்தனூர் திருமலைநகர் பகுதியில் எமிரேட் ஸ்போர்ட்ஸ் சார்பாக டர்பில்ஸ் உள் விளையாட்டு மைதானம் துவங்கப்பட்டுள்ளது இதற்கான துவக்க விழாவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினரும் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவருமான முகமது ரஃபீக் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் இதில் கௌரவ அழைப்பாளராக மாநகர காவல் உதவி ஆணையாளர் கனக சபாபதி கலந்து கொண்டு கால்பந்து விளையாட்டை துவக்கி வைத்தார் எமிரேட்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் அர்ஷத் முகமது தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவி தொன்னூற்றி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் ஏ காதர் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொருளாளர் முஸ்தபா து மு க மாவட்ட தலைவர் சர்புதீன் எண்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலிமா ராதாகிருஷ்ணன் கோயம்புத்தூர் கால்பந்து விளையாட்டு தலைவர் அனில்குமார் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் முகமது இசாக் நகர் ஜமாத் தலைவர் சிராஜுதீன் என்ற ஹாஜு தா மு க மாவட்ட துணைத் தலைவர் ஜி எம் எஸ் அப்பாஸ் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் மைதீன் சேக் சமூக ஆர்வலர் டிஸ்போ காச்சா செல்போன் விற்பனையாளர்கள் சங்க தலைவர் மன்சூர் அலி ஃபவுண்டேஷன் நிறுவனர் சுலைமான் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கோவை போத்தனூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மைதானம் வந்து திருப்பி விழாக்கு இன்னைக்கு எல்லாம் வருகை தந்திருக்கிறோம் இந்த விளையாட்டு விதம் பார்த்திங்கன்னா மல்டி ஸ்போர்ட் டர்ஃபு இதுக்கு ஆல் இந்தியா ஆல் இந்தியா ப்ளஸ் ஃபிஃபாவோட அப்ரூவ்டு குவாலிட்டி டர்ஃப் நம்ம இங்கே போட்டுருக்கோம் குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் சேஃபாகவும் இன்னும் என்வெர்மெண்ட் நல்லா என்கரேஜாக கொடுத்துருக்காகவும் குழந்தைங்க மட்டும் இல்லாமல் குழந்தைங்க பெரியவங்க இந்த மாதிரி எல்லோரும் கலந்துக்கக்கூடிய ஒரு இது வந்து இங்கே கொடுத்துருக்குறோம் உங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம வரக்கூடிய ச சமூகம் பார்த்திங்கன்னா போதைப்பொருள் அதுமாதிரி ரொம்ப ஃபோனை ரொம்ப பார்த்து அது அதுக்கான அந்த கண் வலி தலைவலி ஒரு மாதிரி ஃபோன் அடிக்ஷன் ஆகிட்டாங்க ஸோ அதுலேருந்து எல்லாம் நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நம்ம இளைஞர்களெல்லாம் இங்கே இருக்கிற பகுதியில் கோயம்புத்தூர்லேருந்து எல்லா ஃபுட்பால் ஃபெடரேஷன்ஸு நம்ம அமைப்புகள் அரசு அதிகாரிகள் எல்லாருமே நம்ம இணைஞ்சு ஒரு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே உருவாக்கியிருக்கோம் இதுக்கான இன்றைக்கி எல்லாருமே வருகை தந்திருக்காங்க ரொம்ப சிறப்பாக இது நடைபெற்றிருது கோவை மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய டர்ஃபு மிக பெருசு மட்டும் இல்லாமல் மிக ஹைட்டான டர்ஃபாக நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம் இதில் வந்து எல்லா ஸ்போர்ட்டுமே விளாடலாம் ஃபுட்பால் கிரிக்கெட்டு ஃபிட்னஸ் குழந்தைகளுக்கான ஃபிஸ்பி கேம்ஸ் அந்த மாதிரி எல்லா விளையாட்டுமே இங்கே விளாட்ற மாதிரி இது அது இல்லாமல் நம்ம ஈவெண்ட்ஸ் பண்ணலாம் பர்த்டே பார்ட்டிஸ் பண்ணலாம் அந்த மாதிரி வந்து ப்ராசஸ் கொடுத்துருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு சார்ஜ் பண்ணுறோம் ஒரு மணி நேரத்துக்கு தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் நம்ம அரசு குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் அவங்களாம் வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு ஸ்காலர்ஷிப் மாதிரி அவங்களுக்கான ஒரு பங்கீடு மாதிரி நம்ம குழந்தை கோச்சிங் அதாவது ஒரு பத்து பேருக்கு கோச்சு கொடுப்போம்னா ரெண்டு பேருக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கோம் நீங்கள் வரக்கூடிய காலகத்தில் நிறைய டோர்னமெண்ட்ஸ் நேஷனல் லெவல் டோர்னமெண்ட் ஸ்டேட் லெவல் டோர்மெண்ட்ஸ் மாற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இங்கே துவங்க உள்ளோம் எல்லாத்தோட ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும் எமிரேட் ஸ்போர்ட்ஸ் அரேனா போத்தன திருமறை நகர் எம்எம்பி நகர் இதுக்கு காண்டாக்ட் நம்பர் நைன் டபுள் ஜீரோ த்ரிபிள் த்ரீ எயிட் டூ த்ரீ டூ நன்றி